தஞ்சாவூர் மாவட்டம், பாபநாசம் மேற்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஊராட்சிகளில் மேற்கு ஒன்றிய செயலாளர் திரு கோபிநாதன் ஏற்பாட்டில் நடைபெற்ற பூத் கிளை கழக பொறுப்பாளர்கள் அமைப்பது தொடர்பாக ஆய்வு பணி நடைபெற்றது. இதில் தஞ்சை மேற்கு மாவட்ட செயலாளர் திரு ரத்தினசாமி, முன்னாள் அமைச்சர் திரு என்.ஆர். சிவபதி கலந்து கொண்டு ஆய்வு பணி மேற்கொண்டு பூத் கிளை கழக பொறுப்பாளர்களுக்கு ஆலோசனைகள் வழங்கினர். அப்போது மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் முன்னாள் அமைச்சர் திரு சிவபதி முன்னிலையில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் திரு துரை சண்முகம் பிரபு, மாவட்ட அவைத்தலைவர் திரு ராம்குமார் உட்பட மாவட்ட ஒன்றிய கிளை கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஹரிகரசுரன். ஹரிகரசுரன். ஹரிகரசுரன்.